எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து வகுப்பறையில் வந்து உயிரியல் பாடம் நடத்திட்டு இருக்கிறாரு. மாணவர்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பாடம் அப்படின்னா, ஒரு கம்பளிப்புழு வந்து எப்படி வண்ணத்து பூச்சியாக வெளிவருகிறது அப்படிங்கிற பாடத்தை அருமையாக நடத்திட்டு இருக்கிறாரு. நடத்தி முடித்த உடனே என்ன செய்கிறாருன்னா, மாணவர்களுக்கு இதை நேரடியாக காண்பித்தால் இன்னும் புரியுமே அப்படின்னு நினச்சிட்டு வரும்போதே என்ன செய்கிறாருன்னா, ஒரு வண்ணத்து பூச்சியை கூட்டோடு தூக்கிட்டு வந்துட்டாரு. அப்போ மாணவர்கிட்ட சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லைப்பா, இது வண்ணத்து பூச்சியுடைய கூடு. இப்போ நீங்கள் எல்லாரும் என்ன செய்ய போகிறீங்கன்னா, இந்த கூட்டிலிருந்து இந்த வண்ணத்து பூச்சி எப்படி வெளிவரப் போகிறது அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக பார்க்க போகிறீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பொறுமையாக காத்திருந்தால் போதும். நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். ஜஸ்ட் வாட்ச் மட்டும் பண்ணுங்கள், எந்த ஹெல்ப்புமே அது பண்ண வேண்டாம், அது கிட்டத்திலே போக வேண்டாம் அப்படிங்கிறாரு. அப்படி சொல்லிட்டு நண்பர் வந்து வெளியில் போயிடுறாரு. மாணவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க, வண்ணத்து பூச்சி எப்போ வெளியில் வரும், எப்படி வெளியில் வரும், அது என்னெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்க. அதை வந்து அப்படியே கூட்டை உடைக்குது, முட்டி மோதுது, அப்படியே போராடுது. அப்போ மாணவர்களுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு வண்ணத்து பூச்சி கூட்டில் இருந்து வெளியில் வர்றதுக்கு இவ்வளோ போராட்டமா அப்படின்னு நினச்சி மாணவர்களுக்கு பாவமாக பார்க்குறாங்க. அதில் ஒரு மாணவன் மட்டும் என்ன செய்கிறான்னா, ஏ நான் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகிறேன்டா அப்படிங்கிறான். அப்போ வந்து மற்ற மாணவர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, வேண்டாண்டா சார் வந்து கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் அதையும் கேட்கல. இல்லைடா எனக்கு பாவமாக இருக்குடா, நான் போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்டா அப்படின்ட்டு போய் அந்த கூட்டை வந்து லேசாக பிச்சு விடுறான். பிச்சு விட்டோன்னே அந்த வண்ணத்து பூச்சி ஈஸியாக வெளியில் வந்துடுது. ஆனால் வந்த கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து என்ன செய்யுதுன்னா இறந்துருது. அந்த நேரம் பார்த்து நண்பர் உள்ளே வராரு. உள்ளே வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள்ட்ட கேட்குறாரு. அப்போ மாணவர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் உண்மையிலேயே இவன் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சி தான் போனான், லேசாக பிச்சு விட்டான், அது அருமையாக வெளியில் வந்துருச்சு, ஆனால் வெளியில் வந்த கொஞ்ச நேரத்தில் அது இறந்துருச்சு சார் அப்படிங்கிறாங்க. அப்போ சார் வந்து சொல்கிறாரு, உண்மையிலேயே இவன் உதவுவதாக நினைத்து அந்த வண்ணத்து பூச்சியை கொன்று விட்டான் அப்படிங்கிறாரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு எல்லா மாணவர்களும் கேட்குறாங்க. அப்போ வந்து இல்லைப்பா, இந்த கூட்டை விட்டு வெளிவருவதற்காக வண்ணத்து பூச்சி போராடக்கூடிய போராட்டம் உண்மையிலேயே அந்த சிறகுகளை வளர்க்கவும் பலப்படுத்தவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி. இவன் அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல, அதனால என்ன செய்யுதுன்னா வெளியில் வந்தோடனே இறந்துருச்சு அப்படிங்கிறாரு. ஸோ இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, மனிதர்களாகிய நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம். ஆனால் ரொம்ப வருத்தப்படுறோம், துவண்டு போயிடுறோம், கடவுள் இவ நமக்கு தான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னு நாம் நினைக்கிறோம். உண்மையிலே இல்லை, ஒவ்வொரு போராட்டமும் நமது வெற்றியை நோக்கிய பயணமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ போராடாமல் வாழ்க்கை இல்லை, போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.